அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடியான் பாவத்திற்கும் உறவு முறிவுக்கும் துவா கேட்காமல் அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதும், யா ரசூலுல்லாஹ், அவசரப்படுதல் என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. நான் துவா கேட்டேன், மீண்டும் துவா கேட்டேன், ஆனால் எனது துவா ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சளைத்து துவா கேட்பதை விட்டு விடுவதாகும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். துவா முஃமினின் ஆயுதம், தீனின் தூண், வானங்கள் பூமியின் ஒளி என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என் அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நானும் அவனுடன் நடந்து கொள்கிறேன். அவன் என்னிடம் துவா கேட்கும்போது அவனுடன் நான் இருக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.